நாட்டை இழந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்தாலும் எங்களிடமிருந்து பிரிக்க முடியாதது கல்விதான். அந்த வகையில் இலங்கை அகதிகளுக்கு தமிழகத்தில் இலவச கல்வி வழங்குவதை பாராட்டுகின்றோம். இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் பேச்சு. சென்னை பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் மலேசியாவில் உள்ள இண்டி பல்கலைக்கழகம் இணைந்து எம்பிஏ படிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி ஓராண்டு சென்னை வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலும் ஓராண்டு மலேசியா கோலாலம்பூரில் உள்ள இண்டி பல்கலைக்கழகத்திலும் எம்பிஏ பட்டம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வசிக்கும் இலங்கை அகதி முகாமில் உள்ள இலங்கை தமிழர்கள் ஐந்து பேருக்கு இலவச கல்வி ஆணையை இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் ஆகியோர் வழங்கினர். அதேபோல் திருநங்கைகள் ஆறு பேருக்கு இலவச முதுகலை படிப்பிற்கான சேர்க்கை ஆணையை வேல்ஸ் பல்கலைக்கழக துணைத் தலைவர் பிரீதா கணேஷ் வழங்கினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன், தமிழ்நாடு எங்களுக்கு தாய் வீடாகும். தமிழகத்திற்கு வரும்போது தாய் வீட்டிற்கு வரும் மகிழ்ச்சி எப்போதும் ஏற்படுகிறது. தமிழக தாய் வீடு என்றால் இலங்கை எங்களது மகள் வீடு போன்றது. இலங்கை மாணவர்களுக்கு இலவச கல்வி அளிப்பது மிக பெரிய வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. மறுக்கப்படும் கல்வி பறிக்கப்படும் உயிருக்கு சமம். ஆகவே கல்வி உயிருக்கு சமமான ஒன்று. கல்வியை நம்மிடமிருந்து யாராலும் பிரிக்க முடியாது. உயிரை இழந்து, சொந்தத்தை இழந்து, உடமையை இழந்து, சொந்த இடத்தை இழந்து, தாய்நாட்டை இழந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வந்தாலும் எங்களிடமிருந்து பிரிக்க முடியாதது கல்விதான். அந்த வகையில் எங்கள் மக்களுக்கு இந்த கல்வியை இலவசமாக வழங்குவதை மனமாற பாராட்டுகின்றோம் என்று இலங்கை அமைச்சர் பேசினார்.
ஓல்கா அம்மணி அவர்களே மற்றும் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்.
இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். அதனால நான் யார் யாருக்கெல்லாம் ஃபீஸ் கட்ட முடியலையோ அவங்களெல்லாம் படிக்க வைக்கணும். படிக்க வைக்கிறது மட்டும் இல்லை, அவங்களுக்கு டிகிரி வாங்கி
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அதனைத் தொடர்ந்து ராஜ் ராஜா ஆட்சியை முன்வைக்கலாம். அடுத்து கே பொன்னி அவர்கள். அதனைத் தொடர்ந்து வனிதா ஸ்ரீ அவர்கள் பிஎச்டி பரதநாட்டியம் பரதநாட்டியம் அவர்களை தொடர்ந்து சற்று பேராசிரியராக இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்க செய்தி. நிறைவாக சாதனலட்சுமி அவர்கள் சாதனைக்குரிய முனைவர் பட்டத்தை இலவசமாக வழங்குகிறார் எங்களுடைய வேந்தர் ஐயா அவர்கள்.
பிஎஸ்சி பிசிஷியன் அசிஸ்டன்ட் என்கின்ற கல்வியில் இலவசமான கல்விக்கான ஆணையை பெறுகிறார். இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற முகாம்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட தகுதியான மாணவர்கள். பாருங்க, வணிக நோக்கத்தோடு செயல்படுகிற பல்கலைக்கழகங்களுக்கு மத்தியில் வலிக்கு மருந்தாக இப்பொழுது மாணவிக்காக அவர் வர முடியாத காரணத்தால் இவர் பெற்றுக் கொள்கிறார். தகுதியான மாணவர்களுக்கு தரமான கல்வியை இலவசமாக வழங்குகிறது நம்முடைய வேல்ஸ் பல்கலைக்கழகம்.